பெண்களும் என்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் தலைவர் அத்தை மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் தோழர்களே எதிரில் அமர்ந்திருக்கும் தொடர்களே சுபை தாத்தா எழில் தாத்தா அன்புமாமா அனைவருக்கும் வணக்கம் இப்போ நான் உங்க எல்லாருக்கும் ஹிந்தி போறேன் நான் சொல்றதை திரும்ப சொல்றீங்களா நான் சொல்கிறத திரும்ப சொல்கிறீங்களா ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே திரும்ப சொல்கிறேன் ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே இப்போ நம்ம எல்லாரும் ஹிந்தி தெரியாது போடான்றதை ஹிந்திலேயே படிச்சிருக்கோம் நம்மளுக்கு வேணும்னா முழுசாக போட படிச்சுக்கலாம் திங்கி படி படி சொல்லி திங்காதீங்க எங்களுக்கு வேணும்னா நாங்கள் படிச்சுக்கிறோம் எங்களுக்கு படிக்கிறதுக்கு தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் சயின்ஸ் சோஷியல் சயின்ஸ் இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் இருக்கு எங்களுக்கு அது படிக்கவே டைம் இல்லை இல்லை ஹிந்தி படி படி சொல்லி திங்க மோடி காத்தா அண்ணாமலை உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டா அடிக்கடி வெளிநாட்டுக்கு தான் போறீங்க அங்க இங்கிலீஷ் பேசுங்களா ஹிந்தி பேசுங்களா இங்கிலீஷ் தானே பேசுவீங்க அப்போ எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி படி படினு சொல்லி திணிக்கிறீங்க ஹிந்தி படிச்சாதான் கல்வி நிதி தருவன் சொல்லி மிரட்டுங்க எங்களுக்கு அதை பார்த்துதான் பயம் இல்லை எங்களுக்கு அம்பேத்கர் தாத்தா பெரியார் தாத்தா அண்ணா தாத்தா கலைஞர் தாத்தா வீரமணி தாத்தா சுபதி தாத்தா இப்போ ஸ்டைலிங் தாத்தா இவங்க எல்லாரும் இருக்காங்க மோடி தாத்தா நீங்கள்ல உங்க தாத்தாலே வந்தாலும் தமிழ்நாட்டில் தடுப்பு கொடுத்தாங்க